அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, காசாவுக்கு உணவு செல்லும் வகையில் ஜோர்டானில் உள்ள உணவுப் பொருட்கள் உண்மையிலே சென்றிருக்கின்றன. அது ஏற்கனவே இஸ்ரேலும் அமெரிக்காவும் சதி செய்து வைத்திருக்கக்கூடிய ஹா ஹா காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் வழியாக அல்ல, வேர்ல்டு ஃபுட் கிச்சன் என்று சொல்லக்கூடிய அந்த கிச்சன் வழியாக டிஸ்ட்ரிபியூட் ஆகியிருக்கிறது. இன்று அந்த வேர்ல்டு ஃபுட் கிச்சன் வந்து அதை ஒப்புக்கொண்டு நாங்கள் அதை நார்தன் காசாவிலும் வடக்கு காசாவிலும் காசாவின் இதர பகுதிகளிலும் பகிர்ந்து கொடுத்தோம். சர்க்கரை இல்லாத ஊரில் இலிப்பைப்பூ சர்க்கரை என்று தமிழிலே ஒரு பழமொழி சொல்வார்கள். அதே போல கடலிலே உரைத்த காயம் போல அந்த மக்களுடைய வாட்டத்தை சற்றே போக்கி இருக்கிறது. தொடர்ந்து ஜோர்டான் இது போன்ற உதவிகளை அனுப்புமா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது. அடுத்தது ஹண்டாலா என்ற அந்த இட்டலியில் இருந்து புறப்பட்ட அந்த கப்பல் காசாவை நெருங்குகிறது. அவர்கள் நாங்கள் எப்படியும் அந்த உணவுப் பொருட்களை கொண்டு வந்து மக்களுக்கு சேர்த்து விடுவோம் என்று உறுதியாக நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் நமக்கு தெரியும், இஸ்ரேல் அவர்களை கண்டிப்பாக தடுக்கும். அது மட்டுமல்லாமல் இஸ் இஸ்ரேல் ஏற்கனவே உங்களை கொலை செய்வோம் அல்லது வாழ்நாள் முழுவதும் சிறையில் வைப்போம் என்று சொல்லியிருக்கிறது. இருந்தாலும் அந்த கப்பல் வந்து கொண்டு இருக்கிறது. அதில் உணவுப் பொருட்கள் வருமா என்ன என்பது தெரியவில்லை. அடுத்தது இஸ்ரேலுடைய இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்தினர் குறிப்பாக ஏர்மன் பல பலர் ஹமாஸோடு ஒத்துழைப்பது போல் ஒத்துழைக்கிறார்கள் என்ற தகவலை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் சொல்லுகிறது. அதன் பிறகு ஒய்நெட், அதாவது காசாவில் இருக்கின்ற பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் சந்தடி இல்லாமல் இஸ்ரேலினுடைய கேப்டன் சொல்வதை அவர்களால் செயல்படுத்த முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களால் போதிய அளவுக்கு ட்ரைனிங் இல்லைன்னு சொல்கிறாங்க. அவர்கள் காசாவிடம் அவர்கள் ஆயுதங்களை கொடுத்துவிட்டு ஹமாஸிடம் இருந்து தப்பித்து ஓடுகிறார்கள் அல்லது அவர்களிடத்திலே சரணடைந்து விடுகிறார்கள். இதில் ஏர்மன் என்ன பண்ணியிருக்கான், இஸ்ரேலுடைய பால்சார் பால்மாக்சின் என்ற ஏர்பேஸில் இருந்து ட்ரோன்ஸு வர தொடங்கி இருக்கிறது. அந்த ட்ரோன்ஸுகளை அவர்கள் பழுதடைய வை விட்டு அவற்றை அவற்றில் ஏதோ ஒரு டெக்னிக்கல் கோளாறை ஏற்படுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். அதை காசாவில் இருக்கின்ற போராளிகள் மிக மிக எளிதாக அதை கேப்சர் பண்ணிடுறாங்க. இப்போ இஸ்ரேலோட இன்வெஸ்டிகேஷன் மூணு நாளாக சண்டேல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு வரைக்கும் இஸ்ரேல் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்லுதுன்னா, உண்மையிலே இவர்கள் போராளிகளோடு ஒத்துழைத்திருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தகவல் கிடைத்திருக்கிறது. இப்போ இஸ்ரேலிய இராணுவம் இஸ்ரேலுக்கு உள்ளால தன்னுடைய படைப்பிரிவுகள் மீது நம்பிக்கை இழந்து நிற்கிறது. இவங்க ஏன் அப்படி செய்தாங்க? ஏதாவது ஹமாஸ் உளவாளிகள் இவர்களை விலைக்கு வாங்கி விட்டார்களா? அல்ல வேற காரணங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்று சொன்னால் இவன் இவன் அனுப்புறது ட்ரோன்ஸ், ஆள் இல்லாத விமானம். அது அங்கே பிடி கொடுக்குறதுல இவனுக்கு என்ன பெரிய இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பெரிய செயல்தான். இருந்தாலும் வேறு எதுவும் இதுக்கு வழி இல்லை என்பதனால் அந்த உளவு வேலைகள் நிறைய நடக்குது. இப்போ கொஞ்ச நாளாக நம்ம அந்த காணொலியிலே சொல்லி வந்தோம், அல்குஸ் பிரிகேட்ஸு நிறைய ட்ரோன்ஸை வந்து அப்படி அப்படியே சீஸ் பண்ணி வைக்கிறாங்கன்னு. அது இப்படி ஒரு ஏற்பாட்டுகள் நடந்ததா என்பது பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு தந்திருக்கிறது. அது விசாரணையை விசாரணை அறிக்கையை வெளியே விடாது. ஆனால் நிச்சயமாக அந்த மூணு பேரையும் கைது செய்திருக்கிற, இதுவரைக்கும் மூன்று பேர் மட்டும்தான் சிக்கியிருக்கிறார்கள். கைது செய்தவர்களை மிகப்பெரிய அளவில் அது தண்டிக்கும் என்பது மட்டும் உண்மை. அடுத்தது, ஒரு ஆயிரத்தி அறநூறு இஸ்ரே இஸ்ரேலியர்கள் டூரிசம் என்ற பாங்கில் கிரீஸுக்கு சென்றிருக்கிறார்கள். அவங்க பெட்டி படுக்கையெல்லாம் பார்த்த கிரீஸ் நாட்டுக்கு சந்தேகம் வந்து விட்டது. அங்கே ஒரு முந்நூறு பேர் நின்று அவர்களை உள்ளே விடக்கூடாது என்று வழிமறித்து இருக்கிறார்கள். நீங்கள் காசாவில் இரு நடக்கின்ற கூட்டுப்படுகொலையில் நிறுத்த வரைக்கும் எவனும் இங்கே வரக்கூடாது. இப்போ அங்கே கிரீஸில் உள்ள எதிர்கட்சி என்ன சொல்லுதுன்னா, இவனை மூட்டை கட்டிட்டு இஸ்ரேலில் இருந்து வருவதை பார்க்கும்போது இவர்கள் இங்கே டூரிஸ்டுகளாக வரலை, இங்கே வந்து முதல்ல தங்குவாங்க, அதன் பிறகு வாடகைக்கு வீடு எடுப்பாங்க, அதுக்கு பிறகு நீண்ட கால வாடகைம்பாங்க, அதன் பின்னர் இடங்களை வாங்குவார்கள். ஆனால் கிரீஸுக்கு இப்போ டூரிஸ்ட்டு பாணியில் வருமானம் வந்தாலும் சரி, அல்லது வீடுகளை வாங்குகிறேன் என்ற இடத்தை வாங்குகிறேன் என்ற வழியில் வருமானம் வந்தாலும் போதும்னா அதுக்கு அடி வயிற்றுல பசி. அதனால் அது அது உள்ளே விடும் என்று தான் சொல்லுகிறார்கள். அதில் முந்நூறு பேர் வந்து அதை அவங்கள கீழே இறங்க விட மாட்டேன்னு போராட்டம் பண்ணி இருக்கிறார்கள். கிரீஸ் அரசாங்கம் அவங்கள தூக்கி வெளியில் போடுறது எந்த வேலையும் செய்யலை போராளிகளை. ஆனால் இந்த கப்பல் அங்கே நின்று கொண்டு இருக்கிறது. அடுத்து ஈரான் மீது நடந்த அந்த யுஎஸ்எஸ் ஃபிட்ஸ்ஜெரால்டு வந்து மீண்டும் ஒரு முறை தன்னுடைய அக்ரஷன், தன்னுடைய ஆக்கிரமிப்பை காட்டியிருக்கிறது. என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், மீண்டும் நாங்கள் அந்த கல்ஃப் ஆஃப் ஓமனுக்கு வருவோம், உங்கள் ஹெலிகாப்டர் வந்தால் சுட்டு தள்ளுவோம்னு சொல்லியிருக்கான். அப்போது ஈரானுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்கு, நீ திரும்பி போகலைன்னா நாங்கள் தாக்கி உன்னை இங்கேயே அழிச்சிருவோம் அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்த பிறகு தான் திரும்ப போயிருக்காங்க. இது அல்மயாதின் ரொம்ப தெளிவான செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. இப்படி இந்த காசா பகுதியில் நடக்கக்கூடிய இந்த மெடிக்கல் டெத்ஸ் சொல்லக்கூடிய மால் நியூட்ரிஷன், போதுமான அளவுக்கு மருத்துவ வசதி இல்லாததை இப்பொழுது உலகத்தில் உள்ள எல்லா மெடிக்கல் கவுன்சில்களும் கண்டித்திருக்கின்றன. அதை பிஎம்ஏ என்று சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து இஸ்ரேலில் செய்யக்கூடிய அதனுடைய பிரான்ச்சாக செயல்படுகிற இஸ்ரேல் மெடிக்கல் அசோசியேஷனுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீங்கள் முயற்சி எடுத்து காசாவில் ஹியூமானிட்டேரியன் எய்டும் ப்ளஸ்ஸு மெடிக்கல் எய்டு, குறிப்பாக மெடிக்கல் எய்டை அனுப்புறதுக்கு முயற்சி எடுக்க வேண்டும், இல்லையேல் உங்களுடைய ரெகக்னிஷன், உங்களுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெத்தன்யாகு எதையும் பற்றி கவலைப்பட மாட்டார் என்று நமக்கு தெரியும். ஆனால் ஐஎம்ஏ ஒரு பெரிய முயற்சியை எடுத்து வருகிறது. அதன் மூலம் ஒருவேளை மருந்து பொருட்கள் போகும் என்று தெரிகிறது. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் அந்த பிணந்தெண்ணும் கழுகு நெத்தன்யாகு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டால் தண்டிக்கப்பட்டவன், இது எதையுமே கவலைப்பட மாட்டான் என்பதுதான் நமக்கு தெரிந்த ஒன்று. அடுத்தது, ஈரான் மீது போட்ட பொருளாதார தடை பற்றி ஃபினான்ஷியல் டைம்ஸில் ஒரு பெரிய ஆய்வு வந்திருக்கிறது. நாம் போட்ட பொருளாதார தடை ஈரான் மீதும் ரஷ்யா மீதும் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஈரான் வந்து என்ரிச்மெண்ட் ஆஃப் யுரேனியத்தை பண்ணக்கூடாது, யுரேனியம் செறிவூட்டுதலை பண்ணக்கூடாது என்று நாம் எதிர்பார்த்தோம். அது செய்து கொண்டே தான் இருக்கிறது. அடுத்து ரஷ்யா வந்து யுக்ரைன் யுத்தத்தை நடத்த வேண்டும் என்று பார்த்தோம். அது யுத்தத்தை நடந்த நிறுத்தவில்லை. இல்லை, நம்ம பொருளாதார சாங்ஷன் குறிப்பாக டாலரில் ஒன் பாயிண்ட் நைன் ட்ரில்லியன் க்கு பொருளாதார தடையை போட்டோம். ரஷ்யா மீது எழுநூற்றம்பது பில்லியன் டாலருக்கு தான். ஆனால் இங்கே ட்ரில்லியன் ஒன் பாயிண்ட் நைன் ட்ரில்லியனுக்கு போட்டோம். அது என்னாச்சுன்னா, ஈரான் தன்னுடைய பொருளாதாரத்தை இந்த பொருளாதார தடைக்கு தகுந்தபடி மாற்றிக்கொண்டது. எடுத்த உடனே அதனுடைய எண்ணெய் வருமானம், அதாவது பெட்ரோலை விற்று வரக்கூடிய வருமானம் குறைஞ்சது. பின்னாடி சைனா அதிலிருந்து பெரும் பகுதியை வாங்கி, சைனா வாங்குது, நம்ம இந்தியாவும் ஒரு கட்டத்து வரைக்கும் வாங்கி வெளி மார்க்கெட்டில் அதிக விலைக்கு விற்றுது. ஈரானில் குறைஞ்ச விலைக்கு வாங்கி வெளி மார்க்கெட்டில் அதிக விலைக்கு விற்றது. பிறகு அமெரிக்காவினுடைய எச்சரிக்கைக்கு என்னவோ எச்சரிக்கையினால என்னவோ இதை அதிகமாக வாங்குவதில்லை. ஆனால் சைனா வாங்கி வெளி மார்க்கெட்டில் விற்று கொடுக்குது. அப்போ பெட்ரோல் வழியாக நாம் போட்ட சாங்ஷன்ஸு எந்த புண்ணியத்தையும் தரவில்லை. அவங்க நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் பலமாக இருக்கிறாங்க என்கிற ஆய்வை எப்போ வெளியிட்டிருக்காங்கன்னா, ரஷ்யா சைனா ஈரான் சந்தித்த பிறகு இப்போ ஈரானையும் ரஷ்யாவையும் இஸ்ரேலையும் ரஷ் ரஷ்யாவையும் சைனாவையும் சந்தித்து வந்த சந்தித்து விட்டு முடித்த ஈரான் வந்து எங்களுக்கு இனி அமெரிக்கா அணுகுண்டை கொண்டு தாக்கிவிடும் என்றோ இஸ்ரேல் அணுகுண்டை கொண்டு தாக்கிவிடும் என்றோ எந்த பயமும் இல்லை. ஆகவே நாங்கள் அமெரிக்க தளங்களை எந்த நேரம் வேண்டுமானாலும் தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறது. இப்போ இந்த யுஎஸ்எஸ் ஜெரால்டு, ஃபிஷர் ஜெரால்டு ஏன் அங்கே போய் தலையை நுழைச்சதுங்கிறத ரொம்ப சாதாரண ஈவெண்ட்டாக நம்ம பென்டகன் சொல்லிச்சுங்கிறத நம்ம முந்தைய காணொலியில் சொன்னோம். இப்போ அது வந்து ரொம்ப அக்ரெசிவாக தான் இருக்குது. அதனால் அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் அழுத்தம் கொடுக்கிறது ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு. ஈரான் க கப்பல் கடல் வழியாக வருகிறது. ஆனால் ஹூத்திஸ் இருக்கிறார்கள், இந்த கப்பலையும் அடித்து தாக்க தயாராக இருக்கிறார்கள். நேற்று ஈரானுடைய கப்பல் படை இன்டர்வியூ ஆன உடனேயே ஏர்ஃபோர்ஸும், அதாவது விமானப்படையும் கப்பல் படையும் போய் என்னான்னு கேட்ட உடனேயே அந்த ஜெரால்டு திரும்ப போயிருக்கிறது. அது ஏதோ ரொட்டீன் அஃபேர் இல்லை, அது ஒரு சின்ன நோக்கத்துக்காக வந்திருக்கிறது. அது தொலைந்து போனது என்று தெரிகிறது. அடுத்தது துக் வெஸ்ட் பேங்கில் துல்காமில் நேற்று ஒன்பது இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஒரே முஜாஹிது போய் ஒரு வெஹிக்கிளில் போய் அவங்க இருந்த முகாமுக்குள்ளால மோதி அவர்களை அழித்திருக்கிறார். அது இஸ்ரேலுக்குள்ளால் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் நமது முந்தைய காணொலியில் சொன்னோம், வெஸ்ட் பேங்கில் அவங்க இனிமே போர்தான் மீதி இஸ்ரேலிடம் இனி பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனென்று சொன்னால் மேற்கரையை இஸ்ரேலோடு இணைத்துக் கொள்வதற்கான சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. இனிமேல் ஆயுதங்கள் மட்டுமே பேச வேண்டும் என்று சொன்னார்கள். அது பேசி இருக்கிறது. பெரிய அளவில் அவர்களுக்கு ஒரு நஷ்டம், ஒன்பது சோல்ஜர்ஸ் இறந்திருக்கிறார்கள், முக்கியமான கமாண்டர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். பலர் காயமடைந்திருக்கிறார்கள். சிரியாவில் இந்த இன்டர்னல் ஃபைட்டிங் போயிட்டு தான் இருக்கு. நம்ம ஒன்றை புரிஞ்சுக்கணும், இந்த தௌஹீது தௌஹீதுன்னு வரணும் பற்றியெல்லாம் இவங்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். தமிழ்நாட்டில் அது வித்தியாசமான ஒரு அனுபவம் இருக்குது. ஆனால் இந்த என்ன ஆகுது, இந்த இட்லிபி என்ற ஏரியாவில் பதினஞ்சு ஐம்பத்தஞ்சு பேர் இன்னைக்கு காயம்பட்டிருக்கிறார்கள், நூறு பேர் இறந்துருக்காங்க நடந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷனில். இவங்க அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல், பிளவுகளினுடைய கதவுகள் திறந்து விட்டால் மூடாது, ரத்தம் ஓட ஆரம்பித்தால் நிற்காதுன்னு அதை தான் இவனும் செய்துக்கிட்டு இருக்கான். அங்கே இதுவரைக்கும் சிரியாவில் ஒரு பெரும் பகுதி இப்படியே நடந்துகிட்டு இருக்கு. இடிபிங்கிறது இவனுடைய கையில் இருந்த இவனும் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருந்தது. யார்? ஜூலானியுடைய இது. அங்கே இஸ்ரேல் தாக்கிச்சு, அடுத்தால இஸ்ரேல் காலில் விழுந்தான், ஆனாலும் அவன் கேட்கல. இப்போ எதிரிங்கிறான் அவன், நான் உன்னையும் கொலை செய்வேன், ஜூலானியும் கொலை செய்யதான் எங்கள் நோக்கம்னு அங்கே உள்ள ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்கிறான். இப்படி சிரியா நித்தமும் பிணவுளும் காடாக மாற்றியதற்கு இவர்கள்தான் காரணம். அதே நேரத்தில் பக்கத்தில் காசால இருக்கிறவங்களுக்கு இத்தாலியில இருந்து ஷிப் வருது, எங்கெல்லாமோ இருந்து உணவுப் பொருட்களை கொண்டு வரான். இவன் பக்கத்தில் இருந்துட்டு ஒரு அனுதாபம் கூட தெரிவிக்காத ஒரு நிலை. இது நம்ம இந்த ஹிஸ்ட்ரியில், இஸ்லாமிக் ஹிஸ்ட்ரியில் பாலஸ்தீன் மீட்பு இனி வரும் தலைமுறைக்கு படித்து கொடுக்கப்பட இருக்கிறது. அந்த நேரத்தில் இவர்களெல்லாம் எப்படி எதிரிகளின் கால்களில் வீழ்ந்து கிடந்தார்கள் என்பதை சொல்லித்தர வேண்டிய ஒரு நேரம் இருக்கும். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.